Welcome to TSS studios. Friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பரபரப்பில்லாத ஒரு சாலை, ஆனால் பரபரப்பாக இருக்கும் இந்த நேரத்தில் இல்லை. அது எந்த இடம்? கண்ணம்பாளையம், கோவை சூலூர் பக்கத்தில் இருக்க கண்ணம்பாளையம் பாரதி பசியார உணவு அறக்கட்டளை தான் இப்போ நம்ம போகிறோம். வாங்க போகலாம். ஒரு அருமையான புதுமையான இனிமையான அனுபவத்தை நீங்கள் அடையணும் அப்படின்னா என் பின்னாடியே வாங்க. இதுதான் பாரதி பசியார உணவு, திரு ஆர் வேலுசாமி அவர்களுடைய வீடு. பார்த்தீங்களா? அந்த வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா செவுரு பூரா ஒரே பட்டங்களும் பரிசுகளும் பாராட்டு பத்திரங்களுமா நிறைஞ்சு கிடக்குது. எதனால்? இவருடைய அந்த பொது சேவை, சிறந்த சமூக சேவைக்காக பல விதமான பாராட்டுகளை வாங்கியிருக்காரு. அதுக்கு ஒரு முக்கிய காரணம் இந்த அம்மா தான். பத்தாவுக்கேற்ற பதிவிரதை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அனுசரணையாக இருக்காங்க. அவர் போகிற வேலை செய்கிற வேலை எதுக்குமே தடை சொல்கிறதில்ல. என்னங்க அப்படின்னு கேட்டதுக்கு என்னத்தைங்க கொண்டு போக போகிறோம் அப்படின்னு அசால்ட்டாக சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு மனைவி கிடைத்தால் இந்த மாதிரி பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு ரொம்ப சுதந்திரம், சௌகரியம், மனசில் எந்த விதமான பாரமும் இல்லாமல் அந்த வேலைகளை பார்த்துக்கிட்டே போகலாம். இந்த பாரதி பசியார உணவு அப்படிங்கிற அறக்கட்டளையே 2020ஆம் ஆண்டு டிசம்பர் திங்கள் 11ஆம் நாள், அன்னைக்கு என்ன, பாரதியாருடைய பிறந்த நாள். அன்னைக்கு தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் ஓய்வு ஒழிச்சல் இல்லாமல் அழகாக அருமையாக அற்புதமாக அந்த வேலையை செஞ்சிட்ருக்காரு. சலிப்பே அவர்கிட்ட இல்லை. நான் ஒரு நாள் கேட்டேன், எல்லா நாளும் கொடுப்பீங்களா, ஞாயிற்றுக்கிழமையும் உண்டா அப்படின்னு நான் கேட்டேன். அவர் என்ன பதில் சொன்னார் தெரியுங்களா? ஏங்க ஞாயிற்றுக்கிழமை பசிக்காதுங்களா அப்படின்னாரு பாருங்க. சன் ஆகிட்டேன் நான். அந்த அளவுக்கு அடாது மழை பெய்தாலும் விடாது பணி செய்வோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொள்கையோடு அவர் போய்கிட்டே இருக்கார். அவருக்கு நல்ல ஒரு டீம் அமைஞ்சிருக்கு. அவரை சார்ந்த அந்த குழுவினர் அவர் என்ன நினைக்கிறாரோ அதை அப்படியே செய்து காமிக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு அருமையான அமைப்பை நம்ம சேனலில் நம்ம ஒரு எபிசோட் போடணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. பல முறை முயற்சித்தும் இன்றைக்கி அதுக்கு ஒரு நல்ல விடிவு நேரம் கிடச்சிருக்கு. அதனால் இன்றைக்கி காலையில் ஒரு 8 மணி சுமாருக்கு நான் அவங்க வீட்டுக்கு போய், அவங்க அந்த ஆம்னி வேன்லேயே கூட போய் கம்ப்ளீட்டாக கொடுக்குற வரைக்கும் பார்த்துட்டு திரும்பி வந்தேன் மகா மன திருப்தியோடு. சாதாரணமாக சொல்ல முடியாதுங்க, அவருடைய டீம் வந்து மிக அருமையான டீம். திரு பி ஆறுமுகம் அவர்களும் திரு வி மாணிக்கம் அவர்களும் இன்றைக்கி கூட வந்திருந்தாங்க. எல்லாருக்கும் கொடுக்குற வரைக்கும் நானும் போய் பார்த்தேன். நானும் ஒரு சிலருக்கு கொடுத்தேன், என்னை கொடுக்க சொல்லிட்டாங்க. திரு பி மௌனசாமி அவர்களும் ஒரு சில பேருக்கு கொடுத்தாங்க கூட வந்து. அவங்க வந்து கண்ணம்பாளையம் பேரூராட்சியினுடைய முன்னாள் தலைவர். ரொம்ப அற்புதமாக எல்லாருமே அதில் ஈடுபடுறாங்க. அந்த உணவாகட்டும், தீபாவளிக்காக புது துணிமணிகளாகட்டும், அதை வாங்குறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா உண்மையாகவே தேவைப்படுறவங்க, வேறு வழியே இல்லாதவங்க, வசதிங்கிறது என்னன்னே தெரியாதவங்க. நம்ம சும்மா தான தர்மம் பண்ணி பிரயோஜனம் இல்லை, சரியான நபர்களுக்கு அருமையாக வேலை செஞ்சிட்ருக்காங்க. அந்த விஷயத்தில் இவங்களை பாராட்டணும். பொதுவாக நாம் ஒரு ஹோமுக்கோ மற்ற இடங்களுக்கோ போய் ஒரே இடத்துல பல பேருக்கு நம்ம கொடுத்துருக்கோம், பார்த்துருக்கோம், தெரியும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. அந்த சூலூர், கண்ணம்பாளையம், பள்ளபாளையம், பாப்பம்பட்டி பிரிவு இந்த ஏரியாவில் மட்டும் 18 கிலோமீட்டர் இவங்க சுற்றி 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 ஒவ்வொருத்தரையும் வீட்டில் போய் பார்த்து கையில் கொடுக்குறாங்க. இது எனக்கு ரொம்ப புதுமையான விஷயம். அந்த கார் என்ன வேகமாக போகுதுன்னு பாருங்கள். 18 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்தில் அந்த சந்து பொந்துக்குள்ளே போய் சைக்கிள் மாதிரி போகுது அந்த காரு. அட சாமி, மாணிக்கம் வண்டி ஓட்டுறாரா என்னங்கிறது தெரியல. சரி, நம்ம முன்னாள் தலைவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்போம் வாங்க.
கற்சிலைகளிலோ கற்பூர வெள்ளைகளிலோ இல்லை கடவுள், பசித்த மானுடன் வயிற்றில் இருக்கிறான் என்று சொன்னார் விவேகானந்தர். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழித்திடுவோம் என்று சொன்னார் மகாகவிஞன் பாரதி. தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழித்திடுவோம் என்று சொன்னார் மகாகவிஞன் பாரதி. அந்த மகாகவிஞன் பாரதியின் பெயரால் நிறுவப்பட்டிருக்கிற பாரதி பசியார உணவு அறக்கட்டளையினுடைய பணி என்பது போற்றுதலுக்குரியது. தொடர்ந்து பல ஆண்டுகளாக ஆதரவற்றவர்களுக்கு இல்லம் தேடி சென்று உணவு கொடுக்கிற இந்த பணி என்பது மகத்தான பணி, எல்லாராலும் செய்ய முடியாது. ஆனால் அந்த பணியை நம்முடைய வேலுசாமி அவர்கள் தலைமையிலான குழு தொடர்ந்து பல ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறது. இந்த பணிக்கு இந்த ஊரினுடைய மக்களும் தங்களுடைய ஆதரவை தொடர்ந்து நல்கி கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த பணி தொடர வேண்டும். எல்லா மக்களுக்கும் இந்த நல்ல பணிக்கு தொடர்ந்து ஆதரவளிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
இதாங்க நான் எனக்கு இப்படி ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சது. பெரிய அதிர்ஷ்டமான நாள் இன்னைக்கு. தலைவர் பேச்சை கேட்டிங்களா? ஊரில் பெரிய மனிதர் உண்மையை உள்ளது உள்ளபடி உரைத்திருக்கிறார். அருமையான ஒரு பெருமை. இதை விட பெரிய பாராட்டு வேறு யாரும் கொடுக்க முடியாது. அற்புதமான ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ அந்த பயனாளிகளை நீங்களே பாருங்கள். இவங்களுக்கு கொடுக்கணுமா வேண்டாமா நீங்களே முடிவு பண்ணுங்கள். அற்புதமாக கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். எந்திரிக்கவே முடியாத ஒரு அம்மாலாம் இருக்குது. வாழ்க்கையில் எந்திரிச்சு நின்னதே இல்லை, அவங்களால முடியாது. அந்த அளவுக்கு கடவுள் ஒரு வகையில் ஒரு கதவை சாத்தினாலும் திரு ஆர் வேலுசாமி மாதிரி அவர் குழு மக்கள் மாதிரி பலர் இந்த மாதிரி உதவி செய்கிறவங்க இருக்கிறவங்களையும் கடவுள் தான் படைச்சிருக்கார். ஆக அருமையான ஒரு பொது நல சேவை செய்கிறவங்கள மனசார நம்ம பாராட்டுவோம். சேனல் சார்பாக எல்லாருக்கும் நன்றி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இவர் தான் அம்மன் மெஸ் திரு செல்வம் அவர்கள். அந்த பாருங்கள், அந்த அம்மன் மெஸ்ஸில் காலையில் சாப்பிட்டோம், அவ்வளோ அருமையாக இருந்தது டேஸ்ட்டு. அது மட்டுமல்ல, நிறைய இவரும் உபகாரங்கள் பண்ணிகிட்டு இருக்காரு, உதவிகள் செஞ்சிட்ருக்காரு, உணவு வழங்கிட்டு இருக்காரு. ஆக பாரதி பசியார உணவு அறக்கட்டளை வாழ்க வளர்க வெல்க. இன்னைக்கு திரு அப்துல் கலாமுடைய பிறந்தநாள், அவருக்கும் வாழ்த்து சொல்லிக்கலாம். மீண்டும் சந்திப்போம். உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயமுத்தூர். நன்றி, வணக்கம்.